அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to safiqkskitchen. இன்னைக்கு நம்ம சஃபிக்ஸ் கிச்சன்ல பார்க்க போற ரெசிபி கிராமத்து நாட்டுக்கோழி சூப். வாங்க நாட்டுக்கோழி சூப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நான் கால் கிலோ நாட்டுக்கோழி எலும்பு கறியாக எடுத்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இது இருக்கட்டும். இதுக்குரிய மசாலாவை வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பேனை வச்சுட்டு அரை டீஸ்பூன் கடலெண்ணெய் உள்ளே சேர்த்து ரெண்டரை டீஸ்பூன் சீரகம் வந்து உள்ளே சேர்த்து ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். சீரகம் ஃப்ரை ஆனதும் அதை ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சிடலாம். அடுத்து வந்து ஒரு அரை டீஸ்பூன் கடலெண்ணெய் மறுபடியும் சேர்த்து இதில் வந்து ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணி அதையும் வந்து நம்ம பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போது அதே பேனை வச்சு அதில் இருக்கிற ஆயிலே வந்து போதுமான அளவாக இருக்கும். அரை டீஸ்பூன் மிளகை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி அதையும் நம்ம பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணியாச்சு. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மிளகு இருக்குது. இப்போ சின்ன சைஸ் சின்ன வெங்காயம் பத்து எடுத்திருக்கேன். இப்போ சோம்பு சீரகம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் நான் அம்மியில் வந்து அரைக்க போகிறேன். ஸோ கிராமத்து டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நான் அம்மியில் அரைக்கிறேன். நீங்கள் வந்து மிக்சி ஜார் யூஸ் பண்ணி கூட அரைச்சிக்கிறலாம். இப்போ முதல்ல சோம்பு, சீரகம், மஞ்சள் தூள் மூணையும் வந்து அம்மியில் சேர்த்து நல்லா வந்து நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கிறணும். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். சோம்பு சீரகம் அரைப்படுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால ஃபஸ்ட்டு இதை மூணையும் வந்து நல்லா மைய அரைச்சிக்கிறலாம். இதை அரைச்சதும் நம்ம மிளகை வந்து வச்சு அதை வந்து சேர்த்து நல்லா நெய்ஸாக அரைச்சிடலாம். மிளகு வந்து நல்லா நெய்ஸாக அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை வச்சு லைட்டாக நச்சு அதை வந்து நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போது மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து நான் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் வந்து சேர்த்து சமையல் பண்ணோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி. இதில் வந்து ரெண்டு சின்ன சைஸ் பட்டை, மூணு கிராம்பு சேர்க்குறேன். இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். இதில் ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து உள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி, ஒரு மீடியம் சைஸ் பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துடலாம். தக்காளியை வந்து நல்லா வதக்கிடணும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா தக்காளியை வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழி எலும்பு கறியை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து உப்பு கறியாகவே வேக விட்டுறலாம். இதில் பார்த்தீங்கன்னா கோழியோட கால் பகுதி, கழுத்து பகுதி, நெஞ்செலும்பு பகுதி இந்த மாதிரி பார்ட்டு தான் வந்து அதிகமாக இருக்கும். எலும்பு பகுதிகளை அதிகமாக சேர்த்தாதான் நம்மளுக்கு வந்து சூப் வந்து அதிகமாக கிடைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை வந்து உள்ளே சேர்த்துடலாம். மசாலாவை உள்ளே சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். கறி வந்து மசாலாக்களை நல்லா அப்சர்வ் பண்ணுற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு பெரிய சைஸ் டம்ளரில் மூணு டம்ளர் தண்ணீர் வந்து சேர்க்குறேன்.
தண்ணீர் வந்து உள்ளே சேர்த்துட்டு உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறலாம். சூப் வந்து அதிக காரத்தன்மையோடு இருக்கக்கூடாது. அதனால வந்து காரத்துக்கு வந்து நான் ஒரு பச்சை மிளகாவும் மசாலா அரைக்கும் போது மிளகும் வந்து நான் சேர்த்துருக்கேன். ஸோ அதோட சுவை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை வந்து இதில் சேர்த்துருக்கிறதுனால வேறு எந்த மசாலாவும் சேர்க்கலை. இந்த மசாலாவே வந்து சூப்புக்கு நல்ல டேஸ்ட்டையும் நல்ல கெட்டித்தன்மையும் கொடுக்கும். ஸோ இப்போ வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வெயிட் போட்டுடலாம். ஆறுலேருந்து ஏழு விசில் வரைக்கும் நம்ம வந்து விடணும். அடுப்பை வந்து மீடியம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். இப்போது ஏழு விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஏரை ரிலீஸ் பண்ணிவிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பவுலில் மாற்றி பரிமாறிடலாம். நாட்டுக்கோழி சூப்போட நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, உடம்பு வலி இருந்ததுன்னா அதுலேருந்து ரிலீஃப் பண்ணிடும். நெஞ்சு சளி இருந்ததுன்னா அதை வந்து ரிமூவ் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய நன்மைகளை இருக்கக்கூடிய ரொம்பவே சுவையான நாட்டுக்கோழி சூப் வந்து இங்கே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.